World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எமது குருநாதர் GK ஐயாவின் இருக்கும் திசையை வணங்கி உச்சிஷ்ட மகா கணபதியின் அருளால் அனைத்தும் அருமையாக போய்கொண்டிருக்கும் இந்த வேளையில் எமது ஐயா GKவின் வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்பாட்டினை செய்யக்கூடிய முகூர்த்த வேலை மிக மிக முக்கியமானதுங்க. கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சமாச்சாரம், ஒரு முக்கியமான வேலையாக தீர்மானித்து போகலாமா என்று யோசனை செய்து கொண்டிருக்கும் வேளையில் எமது நண்பர் GK மாணவர் அவரும் ராஜரத்னம் அவர்களிடம், அண்ணா இன்னைக்கு நாள் இப்படி இருக்கு, இந்த டைம் நான் போகலாமா வேணாமா, ஒரு முக்கியமான நிகழ்வு என்று கேட்ட பொழுது, நான் ஏற்கனவே ஜாமக்கோள் அவரிடம் போட்டு பார்த்துவிட்டு எனக்கு சரியாக வரவில்லை, சரி இன்னொரு நண்பரை கேட்டு ஒரு கலந்துரையாடிவிட்டு அதற்கு செல்லலாமா என்று அடிப்படையில் ஜாமக்கோள் அவரிடம் போடப்பட்டது. அவருக்கும் சரியில்லை. உதயமும் கவிப்பும் தனுசு ராசியில் 6 இடம் 8ஆம் இடத்தில். ஆக அவர் சொன்ன பதில் எனக்கும் நன்றாக தெரியும். இருந்தாலும் இன்றைய நான் போகக்கூடிய வேலைக்கு சரியான முகூர்த்தமா என்று பார்த்தால் சரி அல்ல. சரியாக நானும் அந்த நிகழ்வுக்கு போகவே இல்லை. வரச்சொன்ன நபரிடம் சரியாக அந்த மணித்துளிகளில் கரெக்டாக 6:30 மணிக்கு நான் அவரை கூப்பிடுறேன். சார் நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன், உங்களை நான் சந்திக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். அதனால் எனக்கு ஏற்படக்கூடிய நஷ்டமும் நான் போக வேண்டிய கால விரயமும் அந்த சந்திப்புக்குண்டான வாய்ப்பும் நானாகவே அதை தள்ளி வைத்ததன் பொருட்டு அந்த நாள் எனக்கு இந்த ஜோதிட முறையில் ஜாமக்கோளாரிடம் மிகவும் துல்லியமாக பலன் சொல்லி அந்த வேலையை நிராகரித்து அன்றைக்கு அந்த வேலைக்கு செல்லவில்லை. ஸோ இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஜோதிடராகிய நாம் எடுக்கும் ஒரு ஜாதகத்தில் எந்த நிகழ்வு நடக்க இருக்கிறதோ அன்றைய நாளில் கோச்சார சந்திரனும் கோச்சார ராகுவும் அந்த கோச்சார லக்னமும் எந்த கிரகத்தின் மீது ஜாதகம் வந்துடுது, போட்டு பார்த்துறோம். திருக்கணித முறையில் போட்ட ஜாதகமாக இருக்கட்டும், நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, கோச்சார லக்னம் எங்கே போகுது, கோச்சார சந்திரன் எங்கே போயிட்டுருக்கு, இது இரண்டுமே அந்த கேள்விக்கான அவர் நபர் வந்ததுக்கான தெளிவான பதிலை கொடுத்துவிடும். கோச்சார சந்திரன் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்ற நிலையையும் எதற்காக வந்திருக்கிறார் என்ற கருத்தையும், கோச்சார லக்னம் அவர் என்ன செய்ய போகிறார் இப்பொழுது என்ன அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தெளிவாக படம் பிடித்து காட்டக்கூடிய சந்திரநாடியின் அற்புதங்கள் எந்த ஒரு கணிதமும் இல்லாமல் சிறப்பான முறையில் கையாளப்பட்டு ஐயாவின் வழிகாட்டுதலில் அவருடைய தினமும் காலையில் 5 மணியிலிருந்து 6 மணி வரை அவருடைய அந்த பேச்சுக்கள் அடங்கிய ஆடியோ கேசட்டை போட்டுக்கொண்டுதான் எமது வாக்கிங் பயணம் தொடரும். ஐயாவே சொல்லுவார், சும்மா உட்காந்து படிக்காதீங்க, நடந்துக்கிட்டு படிங்க அப்படிம்பார். ஸோ தினமும் சந்திரன் ஆடியோ அப்ளிகேஷன், சந்திரன் இன்றைக்கு கோச்சாரத்தில் எந்த வீட்டில் எந்த கிரகத்தின் மீது போய்கொண்டிருக்கிறது அந்த அடிப்படையில். ஆக இப்போ அந்த ஜாதகத்தை வந்துருச்சு, எடுத்து வச்சு பார்த்துட்டோம். ஒரே ஒரு விதி, அந்த ஜாதகத்தில் தோஷம் உள்ளது என்று உங்கள் கண்களுக்கு படுகிறது. சரி, அது எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, கோச்சார சந்திரன் கோச்சார லக்னம் அந்த குறிப்பிட்ட அந்த கிரகத்தின் மீது பயணித்தால் மட்டுமே அது தோஷத்தை தரும். மற்றபடி அது சைலண்டாக தான் இருக்கும், எதுவுமே பண்ணாதுங்க. அது எந்த தோஷமாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு குரு ராகு சேர்க்கை எடுத்துக்கொள்ளலாம். குரு ராகு சேர்க்கை இன்றைக்கு சந்திரன் தனுசு வீட்டில் பயணம். ஒருவேளை ஒரு நபருக்கு குருராக அங்கே இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இன்றைக்கு அவருடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் குரு ராகுனுடைய தொடர்புபடுத்தி குரு என்ற குழந்தையும் ராகு என்ற குழந்தைக்குண்டான தொந்தரவையும் குரு என்ற பணத்தையும் ராகு என்ற ஒரு அசம்பாவிதத்தனமான ஒரு செயல்களையுமே அது சுட்டிக்காட்டும் என்பதையும், இன்றைக்கு அந்த பலன் எடுப்பதில் அந்த இரண்டு கிரகத்தையும் வைத்து சிரமமான முறையில் ஒரு குழந்தையின் பொருட்டு அவர் ஒரு செய்கையை யோசனை செய்து கொண்டுள்ளார் என்பதையும் தெளிவாக எடுத்து காட்டும். அதேபோல் கோச்சார லக்னம் எங்கு உள்ளது, அந்த கோச்சார லக்னத்திற்கும் இந்த குரு ராகுக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா, அல்லது லக்னம் நல்ல கிரகத்தின் மீது வளர்பிறை சந்திரன் புதன் சுக்கிரன் மீது போகிறது என்றால் இந்த குரு ராகு சேர்க்கை எதுவுமே அவரை செய்யாது. ப்ரொவைடட் அந்த திசா புத்தி இருந்தால் சற்று யோசனை செய்து பலன் எடுக்க வேண்டும். திசா புத்தி தான் அந்த சந்திரன் சுட்டிக்காட்டக்கூடிய நடப்பு யோசனையில் சிந்தனையில் வரக்கூடிய பலனை உறுதிப்படுத்தும் நிலையை சந்திரநாடியின் அந்த திசா புத்தி தான் அந்த நிகழ்வை உறுதிப்படுத்தும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இடமே கிடையாது. சரி, இப்பொழுது அந்த ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லிக் கொண்டுள்ளோம். அவருக்கு இந்த பிரச்சனை உள்ளது என்று சொல்கிறோம். இந்த பிரச்சனையால் அவருக்கு எப்பொழுது விளைவு நடக்கும் என்பதை அந்த திசா புத்தியை முடிவு பண்ணி சொன்ன பிறகு இவருக்கு பிரச்சனை இல்லை, இவருடைய குழந்தைக்குத்தான் இந்த பிரச்சனை வரும் என்பதையும் தெளிவாக சொல்லலாம்.
சரிங்களா? அவருக்கு அந்த பிரச்சனை சந்திரன் குரு ராகு மீது போய்கொண்டிருந்தால் பின்வரும் காலத்தில் அவருடைய குழந்தைக்கு அந்த குரு ராகு சேர்க்கையினால் தொந்தரவு உண்டு என்றும் அவருக்கு இல்லை என்றும் தாராளமாக பலன் எடுக்கலாம். ஆக இவ்வாறாக ஒரு தோஷம் இருந்தாலும் அந்த கிரகத்தின் மீது சந்திரனும் கோச்சார லக்னமும் சுட்டி காட்டாத வரையில் அந்த நிகழ்வு நிச்சயமாக நமக்கு எந்த தொந்தரவும் செய்யாது என்பதை ஆணித்தரமாக நாம் உறுதியாக பதில் கொடுக்கலாம் அந்த கஸ்டமருக்கு. அதே போல அந்த சந்திரநாடி அடிப்படையில் பலன் பார்க்கும் பொழுது குறிப்பாக இந்த கிரக சேர்க்கையினுடைய பாகை முறையில் இப்போ வந்திருந்த நம்ம நண்பருக்கு இங்கே நடந்த நண்பம் ஐயா கரூர்லேருந்து வந்திருக்கார். ஐயா பேர் என்னங்க? ஜெகநாதன், வாஸ்து நிபுணர். ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் இதான் திருச்செங்கோடு ரைட். ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் அவர் ஜாதகத்தை எடுத்தேன். இப்படி தாங்க நான் பலன் எடுத்துகிட்டு இருக்கிறது. பார்த்த உடனே ஜாதகத்தை போட்டோம், பார்த்தாச்சு, எல்லாம் அங்கே வந்தாச்சு. பாகை முறையில் ஒரே ஒரு கிரக சேர்க்கை, புதன் செவ்வாய் சேர்க்கை. எங்கேயோ இருக்கிற ஜாதகத்தை நான் ரெஃபரன்ஸ் பண்ணலைங்க, உட்காந்துருக்கார் அவருடைய ஜாதகத்தை ரெஃபரன்ஸ் பண்ணுறேன். ஐயா புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, இது எது இங்கே சேர்க்கை இருக்குது அப்படின்னாரு. ஐயா ஒன்றும் இல்லைங்க, பாகை முறையில் பாருங்கள், அந்த சேர்க்கை இருக்குது பாருங்க அப்படின்னா. எஸ், 14 டிகிரி 16 டிகிரி. இந்த பாகை முறை சிஸ்டத்தின்படி உங்களுக்கு நிலவுலன்கள் சகோதர சகோதரர்களிடையே உங்களுக்கு ஒரு விதமான மனக்கசப்பை கொடுத்திருக்கும் என்று சொன்னேன். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னார். அப்புறம் அவரே யோசனை பண்ணிட்டு, எவ்வளோ நேரம் இருக்குது சார்? 5 நிமிஷம் இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே பார்த்துட்டு, ஆமாம் சார், ஒரு லேண்டு நான் தானமாக கொடுத்தேன், அது கொடுத்ததில் இப்போவும் திருப்தி இல்லாத ஒரு விதமான வித்தியாசமான போக்கு, ஒரு மனக்கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னார். ஆக ஒரு கிரக சேர்க்கையை பாகை முறையில் சேர்ந்திருந்தாலும் சரி, அதனுடைய பலனை துல்லியமாக எடுக்கும் பொழுது தெளிவாக அவர்களுக்கு பதில் கொடுக்கலாம். ஆம், நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டார். ஒரு நிகழ்வை சொல்லக்கூடிய விஷயங்களில் நமது கண் பார்வை ஜோதிடராகிய நாம் இந்த பாகை முறை சிஸ்டத்தை கையில் எடுத்து சொல்லி பாருங்க. கட்டத்துக்கே போவேணாம், பாகை முறையில் அந்த இது கணிச்சிங்கன்னாவே வந்துடும். தனித்தனியாக ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு திருக்கணித ஜாதகம் ஆனா பெண்ணா கட்டத்தை போட்டாச்சு, அவருடைய எப்போ பிறந்தார் என்னங்கிறத வாசிச்சிடலாம். இந்த நாளில் பிறந்தார், இந்த மாதத்தில் பிறந்தார், இந்த கர்ணத்தில் பிறந்தார், இன்னைக்கு இது ஓடிட்டு இருக்கு, திசா புத்தி, யோகி அவயோகி, இதெல்லாம் எடுத்து ஒரு பக்கம் எழுதி வச்சுக்கிட்டு ஜனனகால தசாபுத்தி, இப்போ நடப்பு தசாபுத்தி, அது கீழே LD HD, lowest degree highest degree, குறைந்த பாகை அதிக பாகை, இதை போட்டு வச்சுக்கிட்டு தெளிவாக பலன் சொன்னோம்னா பட்டு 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 பட்டுன்னு பலன் வரும். அப்படி பார்க்கப்பட்ட ஒரு ஜாதகத்தில் வாசகரன் இருக்காரா? வந்தார, வெளியே இருக்காரோ? சரி, அவர் அருகிலே உட்கார்ந்திருக்க எனக்கு ஜாதகம் கொடுக்கப்பட்டது. இங்கே இருக்கார் அவர், இன்னும் கூட்டத்துக்கு உள்ள வரையணும்னு நினைக்கிறேன்.
கடகலக்கணம், லக்னத்தில் குரு, செவ்வாய் வீட்டில் சூரியன், செவ்வாய் கேது, துலாத்தில் சுக்கிரன் வக்ரம், ரிஷபத்தில் சந்திரன் கேது, சாரி சந்திரன் ராகு. அன்றைய நடப்பு திசா புத்தி ராகு திசையில் ராகு புத்தி. ஒரு நிமிஷம் அந்த ஜாதகத்தை எடுத்துறேன் சார். சபையில் டேட்டாஸ் கொடுக்கும்போது அது சரியான டேட்டாஸாக இருந்தால் மட்டும்தான் அதற்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரே நிமிஷம் எடுத்துக்கிறோம். தேவைப்பட்டால் நோட் பண்ணிக்கிறதா பண்ணிங்க. 20/11/2002 மாலை 9:55. பிறந்த இடம் ஈரோடு. பிறந்த ஜாதகர் ஆண் ஜாதகம். கடகலக்கணம், லக்னத்தில் குரு, செவ்வாய் கன்னியில், சுக்கிரன் மாந்தியும் துலாத்தில், புதன் கேது சூரியன் விருச்சகத்தில், சந்திரன் ராகு ரிஷபத்தில், சனி வக்ரம் மிதுனத்தில். இதுதாங்க கட்டம். நடப்பு திசா புத்தி ராகு திசையில் ராகு புத்தி. எஸ், அது ராகு புத்தி முடிஞ்சு அதுக்கு அடுத்தது புத்தி நடந்துகிட்டு இருக்கு. ராகு திசையில் குரு புத்தி. ஸோ இந்த ஜாதகத்துக்கு பலன் எடுக்கும் பொழுது அரசு உத்தியோகமா, ஐஏஎஸ்ஆ அல்லது இவர் அரசியல்வாதியா எனக்கு கொடுக்கப்பட்ட கேள்வி. அதற்கான விதி இந்த ஜாதகத்தில் இப்படி உள்ளது. அரசு கிரகமான சூரியன், செவ்வாய், குரு. இங்கே அரசியல் கிரகமான அதே சூரியன், கேது, செவ்வாய். குருவின் பார்வையில் புதன், கேது, சூரியன். இங்கே ஒரு பரிவர்த்தனை உள்ளது. செவ்வாய் புதன் பரிவர்த்தனை. முழு பௌர்ணமி நாளில் பிறந்த ஆண்மகன் ஜாதகம். ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன், ரோகிணியிலே ராகு.
விதி இவர் அரசியலா அல்லது அரசு அதிகாரியா என்ற கேட்கப்பட்ட கேள்வியினுடைய தன்மை, குரு சம்பந்தம், கேது சூரியன் சம்பந்தப்பட்டு இப்பொழுது இவருக்கு குரு திசை குரு புத்தி நடந்து கொண்டிருப்பதால் இப்பொழுது இவர் அரசியல் சம்பந்தப்பட்ட கருத்து கணிப்புகளில் செயல்படும் குழுவில் பங்காற்றி அதன் ஒரு துல்லியமான பலன்களை கொடுத்து கொண்டிருப்பார் என்றேன். ஆமாங்க, அப்படிதாங்க போயிட்டு இருக்கார். அதற்கு காரணம் அனுச நட்சத்திரத்தில் புதனும் அதே அனுச நட்சத்திரத்தில் சூரியனும் இருப்பதே அதற்கு முக்கியமான காரணம் ஒன்று. அதற்கடுத்தது சந்திரன் ராகு இருப்பது ரோகிணியிலேயே முழு பௌர்ணமி நாள். அதை தாண்டி நான் சொன்ன எடுத்துக்கொண்ட அமைப்பு புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை. அந்த அடிப்படையில் குருவின் பார்வையில் இவர் இருப்பதால், இன்னொன்று சூரியன் கேது இணைவு ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். ஆனாலும் இவருக்கு இப்பொழுது குரு புத்தி, ராகு திசையில் குரு புத்தி, அந்த குரு ஆனவர் புத்திமான், அவரை படிப்பையே அதிகமாக செயல்படுத்தக்கூடிய அமைப்பாக இருந்து செவ்வாயின் பரிவர்த்தனை, செவ்வாய் புதன் பரிவர்த்தனையாக உள்ளதால் இவர் IAS ஆவார் என்று எழுதி கொடுக்கப்பட்டது. வணக்கம். இந்த நிகழ்வு நடந்தது கடந்த வாரத்தில் இதே திருச்செங்கோட்டில். இதற்குண்டான நான் எடுத்துக்கொண்ட நேரம் 5 நிமிடங்கள். ஒரு ஜாதகத்தை கொடுத்தவுடன் நமது கண் பார்வையில் படக்கூடிய கிரக சேர்க்கை, கிரக பார்வை, விதிகள், இந்த அடிப்படையிலேயே பார்த்த உடனே பதில் சொல்ல முடியும். எங்களுடைய சந்திர நாடியை பயன்படுத்துபவர்களுக்கு அனைவருக்கும் இது விஷயம் தெரியும். ஆக சந்திர நாடியை முழுமையாக பயன்படுத்தி ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் தெளிவான பலன்களை கொடுத்து கொண்டிருக்கும் அற்புதமான ஜோதிட வாய்ப்பை எங்கள் ஐயா GK ஐயா வழங்கியுள்ளார். அதற்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே இது பலன் சொல்லி முடித்தவுடனே இந்த ஜோதிட முறையை கையாளக்கூடிய நண்பர்களை தொடர்பு கொண்டு இந்த விதிகள் இந்த ஜாதகத்திற்கு எந்த அளவுக்கு நான் சொன்ன இது சரியா இருக்கா இல்லையா, ஏனென்றால் கற்ற விதிகளை, நமக்கு தெரிந்த விதிகளை சொன்ன அந்த பாணியில் அது சரியா இல்லையா என்பதை நமது நண்பர்கள் மூலமாக மீண்டும் ஒரு தடவை நாம் பேசும் பொழுது நம்ம மண்டையில டான்னு கரெக்டாக உட்காந்துருங்க.
ஸோ நமக்கு இருக்கும் அந்த சுய அந்த சார்புடைய பிழைகளை திருத்திக் கொள்வதற்கும் அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்பொழுதுதான் அந்த விதிகள் நமக்கு மனதில் இருக்கும். உதாரணமாக நம்ம ராஜரத்ன அண்ணன் எப்போ ஃபோன் பண்ணாலும் சரி எடுப்பார். இந்த கட்டத்துக்கு சொல்லுங்க அப்படிம்பார். அந்த குறிப்பாக ஒரு கட்டம் எனக்கு கொடுத்தாரு. அந்த கட்டத்தை பார்த்த உடனே இவர் என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த கட்டத்தில் புதன் 29 டிகிரிங்க. கரெக்டாக நான் சொன்னது பார்த்த உடனே அண்ணா இவர் பெரிய ஜோசியர் நான் பண்ணேன். ஒரு 2 நிமிஷம் எதுவும் ஆயே பேசலை. சரிங்களாண்ணா? நான் உதாரணம் வெளியிருந்து சொல்லவில்லை, நடப்பு நடந்தது கண் முன்னாடி இருக்கும் நபர்களை வைத்து ஊர்ஜிதம் செய்கிறேன். எப்படிங்க சொன்னீங்க சொல்லுங்க அப்படின்னார். அவர் சொன்னது இவர் என்ன பண்ணிட்டு இருப்பார் சொல்லுங்க, என்ன என்ன என்னென்ன கேள்வி கேட்டீங்க, என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னார். அப்படிதானே அண்ணன்? சரி, இதே ஜாதகத்தை இன்னும் 2 பேர் அண்ணன் யார் யாருக்கோ கொடுத்துருக்காரு. ஒரு சில பேர் பதில் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி காலையில வந்த உடனே வாசனை குருவர்கிட்ட இவர் ஏன் வாசல் இருக்கார், வாஸ்து இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்று ஜாதகத்தை போட்ட உடனே கேட்டேன். சார், நீங்க லேண்ட் இந்த விஷயத்தில் அதிகமாக பங்களிப்பு கொண்டிருக்கிற நில சம்பந்தப்பட்ட வேலை, இதற்கு காரணம் கன்னிமனையில் செவ்வாய் சூரியனுடன் சேர்ந்திருப்பது, சூரியன் 29 டிகிரி. சரிங்களா ஐயா? நீங்கள் சுய தொழில் செய்வதற்கும் இந்த நிலத்தின் மீது ஈடுபாடு கொண்டு இந்த தொழிலை செய்வதற்கும் இதுவே காரணம் என்று சொன்னேன். அப்படி ஒரு அற்புதமான முறையில் சந்திர நாடியில் கிரகச் சேர்க்கையும் பாகை முறையில் கிரகச் சேர்க்கையும் இந்த கிரகத்தின் நிலைகள் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறது, செவ்வாய் மிதுனத்திலும் செவ்வாய் கன்னிமனையிலும் இருந்தால் நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர் நிலத்தின் அடிப்படையில் ஒன்று நில கமிஷன் அடிப்படையில் புரோக்கராகவோ அல்லது ரியல் எஸ்டேட் அதிபராகவோ இருப்பார் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். யாருக்கு வேணாலும் செக் பண்ணி பாருங்க. செவ்வாய் இந்த 2 வீட்டில் இருந்தா முதல் தரமான யோகம். அதுக்கடுத்தது செவ்வாய் பார்வையில் இருந்தால் அது இரண்டாம் தர யோகம். அதுல இருந்து ஏதோ ஒண்ணு ஒரு வருமானம் வந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை செக் பண்ணீங்க. இப்போ 2 நாள் பின்னாடி திருச்செங்கோட்டில் ஒரு நைட் 8 மணிக்கு ஒரு நண்பருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே செவ்வாய் மீனமனையில் அவர் பார்ப்பது மிதுனத்தை. சார், நீங்க புரோக்கரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, முதல் தரமான கூட்டாளி கிடையாது நீங்க, அதுலேயே 10 பைசா கூட்டுக்கு தான் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா. ஆமாங்க, 6 பேர் கூட்டுங்க, அதுல 10 பைசா கூட்டு தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னார்.
என்னுடைய அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அந்த கண் எந்த கிரகம் எங்க போயிட்டு இருக்கு, இங்க இந்த அரசியல்வாதியா ஐஏஎஸ் சொன்ன ஜாதகத்துக்கு முன்னோன்னே அரசியல்வாதி ஜாதகத்தில் சனி முக்கிய பங்காற்றிக் கொண்டிருக்கும் பொதுமக்கள், இங்கே சனி வக்ரம், சனிக்கு சூரியன் கேது சம்பந்தம் இல்லை, அதனால் இவர் அரசியல்வாதி ஆகாது, அரசு அதிகாரியான ஐஏஎஸ் ஆவார் என்பதை தெளிவாக சொன்னேன். இன்றைக்கு ஏகப்பட்ட மாணவர்கள் உயர்ந்த பதவிக்கு வரக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் என்ற நிலையில் யானும் படிக்கும் பொழுது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அங்கே படித்துக் கொண்டிருப்போது அந்த கனவோடு தான் அங்கே சேர்ந்தேன். எனக்கு அந்த அமைப்பு இல்லை என்பதை அதன் பிறகுதான் தெரிந்து கொண்டேன். அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தும் 6 மாத பயிற்சி ஐஏஎஸ்க்காக நானும் சென்றேன். அந்த பயிற்சியில் நானும் பங்கெடுத்தேன். அதற்கு எனக்கு காலம் வழிவழவில்லை. ஆதலால் சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது புதன் திசை புதன் புத்தி. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா எங்களது அழைப்புக்கு ஏற்ற பரிகார செம்மலாகிய வஜ்ரவேலையாவை மனமாற வாழ்த்தி வரவேற்கிறோம். வாங்க ஐயா, உட்காருங்க ஐயா. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க ஐயாவுக்கு. ஐயா வாங்க ஐயா, மடையில உட்காருங்க ஐயா, வாங்க ஐயா. இரும்பாலை விஜயன் மேடையில் வந்து உட்கார்ந்தாலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வாங்கண்ணா, நாங்க சொல்லக்கூடிய ஜாதகத்துக்கு திருப்பி கேள்வி கேட்க ஒரே ஆள் அவர் தான். எப்படி சொல்லு பார்க்கலாம், புனர்பூச தோஷம்னா என்னன்னு கேட்பார். அதற்கு பதில் சூடாக பதில் கொடுப்போம். அதாவது வாக்குவாதங்கள் இல்லாமல் தமது கருத்துக்களை தெளிவாக சொல்லக்கூடிய முதல் நபர் விஜயன் அண்ணா. அதே போல ஐயாவின் வஜ்ரவேலையை பற்றி 2 வார்த்தைகள். ஐயாவை சந்திக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதை நம்ம வாஸ்து சேகர் அண்ணா நிறைவேற்றி வச்சார். ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஐயாவை பார்க்கணும்னு காலையில யோசனை பண்ணோம். அன்னைக்கு பாலவகரணம், நான் பாலவகரணம், வஜ்ரவேலண்ணம் பாலவகரணம், இன்றைக்கு பாலவகரணம். ஒரு சம்பந்தம் இல்லாமல் ஒரு நிகழ்வு இல்லாமல் யாரும் கூட முடியாது. வாஸ்து நிபுணர் பாலவகரணம். இது பாலவகரணத்தை ஏன் எடுத்தேன் என்றால், அந்த ஒரு இணைப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த கரணநாதருக்கு ஒரு குண்டு. ஐயா கிட்ட கேட்டேன், அண்ணா எனக்கு இது மாதிரி பாலவகரணம், அதுக்கு ஒரு கோயில் சொல்லணும் அப்படின்னேன். தம்பி அந்த கரணத்தெல்லாம் விடு தம்பி, உனக்கு 10ஆம் அதிபதி எங்க இருக்கார் சொல்லு அப்படின்னார். அண்ணா இங்க இருக்காரு என்ன அப்படின்னேன். அப்படியா, திருவள்ளாரை என்ற கோயிலை எனக்கு போக சொல்லி எனக்கு அறிவுறுத்தி கொடுத்துட்டார். அடுத்த வாரம் தேய்பிரை அஷ்டமிக்கு அண்ணன் போக சொல்லியிருக்கார். இந்த திருச்செங்கோட்டில் கடந்த 40 ஆண்டுகளாக பரிகாரத்தில் சிறப்பான முறையில் தமது வாடிக்கையாளரை மகிழ்வித்துக் கொண்டிருப்பது ஐயா என்றால் அது மிகையல்ல. அனைத்து கோயில்களும் பிரசித்தி பெற்ற கோயில்கள். சின்ன சிம்பிளா ஒன்று சொன்னார். நம்மளுடைய கொக்கராயம்பேட்டையில் உள்ள பைரவர், சொர்ண கால பைரவர், அப்படிதாங்கண்ணா.
உன்மந்த பைரவர். அந்த கோயில் சிறப்பு கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி தாங்க எனக்கு தெரிய வரும். அண்ணா சொன்ன உடனே அது 100க்கு 100 உண்மை. உடனடியாக போய் சென்று அந்த பைரவருடன் முறையிட்டு நமது கருத்துக்களை கடவுளிடம் சொல்ல வேண்டிய அனைத்து கருத்துக்களையும் பைரவருடன் சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் என்பது ஊர்ஜிதமான உண்மை. ஸோ அப்படி இருக்க அவரை சந்தித்தேன். ஒரு சில வழிகாட்டுதல் கொடுத்தார். அதை தாண்டி தொழில் வருமானம் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் வளர்பிறை அஷ்டமியில் முசிறி அருகில் உள்ள திருத்திய மலை. அந்த நாளில் அந்த கோயிலில் ஏக புஷ்ப பிரியநாதர், அங்கே தெய்வம், அங்கே அம்பாள் இருக்கிறார். தாயினும் நல்லாள் கணபதி, முருகர், ஈஸ்வரர். இந்த அடிப்படையில் கடந்த மாதம் சென்றிருந்தோம். உண்மையாலும் மனசுக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க. வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. ஊர்ஜிதமான உண்மை. அவர் கொடுத்த பரிகாரம் சிறப்பாக இருந்தது. இந்த மேடையில் அவர் அமர வைத்து சொல்வதில் மிகவும் பெருமை எனக்கு. அங்கேயே அங்க இருக்கிற பூஜை பண்ணக்கூடிய அந்த ஐயர்கிட்ட ஜாதகத்தை வாங்கினோம். நானும் நம்ம ராஜரத்னமும் அதுக்கு பலன் சொன்னோம். தெளிவாக பலன் கொடுத்தோம். இன்னைக்கு நீங்க இதுதான் செஞ்சிட்டு இருக்கீங்க, அடுத்து நீங்க இது செய்ய போறீங்க. அண்ணா சுக்கிரன் தானே, சுக்கிரன் மேல ராகு சந்திரன் போச்சு அன்னைக்கு இல்லையா? நீங்க பெண் தெய்வத்தினுடைய விசேஷமான பூஜையில் கலந்து கொள்ள போகிறீர்கள். ஆமாங்க, பொம்பளை தெய்வத்துக்கு ஒரு விசேஷத்தாங்க நாங்கள் அடுத்து போக போறோம் அடுத்த வாரம் அப்படின்னாங்க. ஆக எங்கெல்லாம் நாங்கள் பார்க்கிறோமோ அதே மாதிரி அண்ணன் ஜாதகத்தையும் வாங்கி வச்சிருக்கேன். அவருக்கு ஜோதிடத்தில் இப்ப சிறப்பான நிலை 11இல் சனி, அதாவது 60 வயதுக்கு மேலதான் சனி வேலை பார்க்கும், சிறப்பாக செயல்படும். 11க்கும் சனி சொல்லவே வேண்டியதில்லை. 2 3 கூடிய தனுசு லக்கணம், 2 3 கூடிய சனி 11இல் அபார வளர்ச்சி. மாதத்தில் 2-3 லட்சங்கள் சாதாரணமாக அண்ணா சம்பாதிச்சிட்டு இருக்கார். அப்படிதாங்க அண்ணா, சொல்லக்கூடாது, நல்ல அருமையாக சம்பாதிச்சிட்டு இருக்கார். ஆக நான் தலைப்புக்கு வருகிறேன். சந்திரநாடி முறையில் பதிலுரைப்பது ஜாதகர்களாகிய வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய அந்த விளக்க உரைகள், ஜாதகத்தினுடைய தன்மை, எடுத்த விதிகள், அதற்கு இங்கே என்ன மாதிரி சொல்லப்படுகிறது என்பதை தெளிவாக அறிந்து கொண்டு பதிலுரைத்தால், வந்த உடனே பதில் கொடுத்தால் அவங்க நம்முடைய சொல்லுக்கு உறுதியாக கட்டுப்பட்டு அவர்களாகவே பேச ஆரம்பித்து அதுக்கடுத்து நமக்கு பதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் தெளிவாக, மன நிறைவாக, உறுதியாக, தெளிவாக கொடுக்கும் என்பதை திண்ணமாக சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அரங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது தொலைபேசி எண் 978 94 87 287, 9789487287. அதே போல நமது சேது மாதவன் ஐயா ஒருவர் நமது அடிக்கடி அரங்கத்து வருகிறார், இங்கே வந்திருக்கிறார். அவர் பரிகாரங்கள் ரொம்ப அருமையாக அவரும் கொடுக்குறாருங்க.
சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். இந்த நாளில் இது செய்யுங்க, அருமையாக இருக்கும் அப்படிம்பார். அவர் என்ன திருப்பி கேட்பார், ஐயா நான் இது செய்யலாமா குருநாதரே அப்படிம்பார். ஐயா குருநாதர் கூப்பிடுவாங்க, நீங்கள் தான் கோயில்லையே எந்நேரமும் இருக்கீங்க, உங்களுக்கு தான் எங்களை விட சக்தி அதிகம், நீங்கள் கொடுக்குற பரிகாரம் எங்களுக்கு அருமையாக வேலை பார்க்குது அப்படி என்று சொல்லி சந்திர நாடியை அற்புதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மிக நிறைவாக வாடிக்கையாளர்களிடத்தில் கடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இந்த சந்திரநாடியை அதிகமாக பயன்படுத்துகிறோம் என்று சொல்லி அந்த வாடிக்கையாளர் வாஸ்தனா சேகரனா அவர் இவர் வரலையா, மாதேஸ்வரன் வரலையா, வருவார். அந்த தம்பி ஜாதகம் தானே சொன்னேன் நான், ஐஏஎஸ் ஜாதகம். ஸோ அப்படிப்பட்ட நிலையில் ஜாதகருக்கு சொல்லும் நிலைகளில் உறுதியாக வெற்றி அடிப்படையில் அவர் ஜெயிப்பார் என்பதை உறுதியாக கூறி செயல்பட வேண்டும் என்று கருத்தை சொல்லி அரங்கத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.